திருமந்திரம் பாடல் 4. அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத்து என்னை போதவிட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. பாடல் விளக்கம். அகலிடத்தார் மெய்யை, அகிலத்தில் உள்ள உலக மக்களுக்கு எல்லாம் உண்மை பொருளாகவும், அண்டத்து வித்தை பிரபஞ்சமாகிய இந்த பேரண்டம் உருவாவதற்கான விதையாகவும், புகலிடத்து என்றானை போதவிட்டானை, அவருடைய புகலிடத்தில் என்னை அனுமதித்தவரையும், பகலிடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி, இரவு பகலாக அவர்களை வணங்கி வாழ்த்தி, இகலிடத்தே இருள் நீங்கி நின்றனே, இவ்வுலகத்தில் துன்பமாகிய இருள் இன்றி நீக்கமற நிம்மதியாக நின்றேனே அப்படின்ட்டு இந்த பாடலுக்கு விளக்கம் திருமூலர் ஐயா சொல்லியிருக்காங்க. இந்த பாடலில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அகிலமாகிய இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒரு விஷயம்தான் அண்டமாகிய இந்த பிரபஞ்சத்தையும் உருவாக்குச்சு அப்படின்றதையும், அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா இரவு பகல் பார்க்காம அந்த இறைத்தன்மை, அதாவது அந்த பிரபஞ்சம் உருவாக காரணமாக இருந்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற அதே இறைத்தன்மையை பணிந்து வணங்கி நிற்கிற போது இந்த உலகத்தில் இருக்கிற இருள் தன்மையாகிய இன்பம் துன்பம் அப்படி இருமைகளையும், குறிப்பாக சொல்லணும்னா துக்கம் துன்பம் ஆகியதெல்லாம் தாண்டி நம்ம நிம்மதியாக இருக்கலாம், நம்மளும் அந்த இறை பக்குவத்தை அடையலாம் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக ஐயா சொல்ல வர்ற விஷயம்.